அவருக்கண்டு நாங்கள் ஸ்பெஷலாக இப்போ நானோ ஒய்ஃபோ ஒன்றும் எடுத்து செஞ்சு செய்ய தேவையில்லை. ஏன்னா அவருக்கு தெரியும் தான் அடுத்த நாள் என்னென்ன ப்ராக்டிஸ் எப்படி போகிறாருன்னு. அந்த டைம் டேபிளின் படி அவர் எல்லாம் எடுத்து வச்சு பேக்லேருந்து தண்ணியிலேருந்து எல்லாம் அவர் போடுற ஸ்கினி ஜெர்சிஸ், பேட்மிண்டன் ராக்கெட்ஸ், இது பட் ஷாட், டிஸ்கஸ் எல்லாம் எடுத்து வைப்பார். என்ன நாளில் என்ன டைமுக்கு என்ன ப்ராக்டிஸுக்கு போகிறன்றது அவருக்கு தெரிஞ்ச தெரியுமென்றபடியாக அவரே ஆர்கனைஸ் பண்ணி சரி அதில் நாங்கள் கூட ஸ்டார்ட்டில் கொஞ்சம் சொல்லி கொடுத்ததுக்கு பிறகு நாங்கள் அதுக்கு பிறகு மினக்கட்டுறையில் அவரே அதை செஞ்சு கொள்வார்.
அந்த அம்மா அப்பாலாம் சொல்லிட்டார். அது நான் சின்ன வயசுலேருந்தே அவங்க சொல்லி ஏதாவது இப்போ புரிஞ்சுட்டேன். இப்போ நான் சிங்கிள்ஸ் விளாட்றேன், ஒரு மேட்ச் பண்ணுவேன் ஒரு கேமில் வந்து அவ்வளோ பெரிய சந்தோஷம் தாத்தா நான் வந்தது. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சன் நல்ல விருப்பம் நான் வந்துட்டு வந்தது. பேட்மிண்டன் விளையாடி பெரிய பிளேயராக ஆகணும்னு ஆசை. அப்போ அவங்களுக்கும் விருப்பம் நான் விளையாடுறது. அப்போ நான் பின்னால் காலம் எல்லாம் சேர்ந்து மிஸ்ஸாக பண்ணி போகிறேன்.